ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியோட upcoming episode தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா malli வந்து நினச்சது நடக்குமா இல்லை ராஜி நினச்சது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து போயிட்டுருக்கு. மெயினாக இப்போ வந்து விஜயோட பர்த்டே பார்ட்டி வந்துருச்சு அப்படிங்கிறனால ரெண்டு பேரும் அவங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். malli வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஏர்னிங்ஸில் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ரிங்கு அண்ட் then வந்துட்டு கோலங்கள் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ராஜி சைடில் வந்து அவங்களோட விஜயோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. ராஜி சொன்னனால தான் விஜய் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு கேட்குறாங்க, இப்போ வந்து அவங்க நின்றுட்டு இருக்காங்கல்லடா, அவங்க யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து வெண்பா பாப்பா சொல்கிறாங்க, அது என்னோட அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே ராஜி ரஞ்சிதா பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் வந்து மல்லியை வாழ்த்தணும் அப்படின்னு நான் வந்து அவ காத்துட்டு இருக்கா, ஆனால் வந்து அது நடக்காம பண்ணணும். விஜய் ம விஜய் வந்து விஜய் வாயிலிருந்தே வந்துட்டு அவங்க திட்டு வாங்கி கூனி குறுகி நிற்கணும், அதை கண்ணால் நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வஞ்சகத்தன்மையோட ராஜி வந்து நின்றுட்டு இருக்காங்க. நாரதர் கழகம் வந்து நன்மையில முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து அவங்க யாருன்னு தெரியாது. என்னதான் வந்து வெண்பா பாப்பா சொன்னா கூட விஜய்கிட்டையும் கேட்க தான் செய்வாங்க. கண்டிப்பாக விஜய் என்ன சொல்வார், கண்டிப்பாக என்னோட ஒய்ஃபு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்வார். ஒய்ஃபுன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க நான் பண் பண்ண படி பணிவிடைகள் எல்லாமே அவங்க பார்க்க தான் செய்வாங்க. இதெல்லாம் பார்த்துச்ச செம்ம நல்ல ஒய்ஃப் தாண்டா அவங்களுக்கு கிடச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வாயாலேயே சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. விஜயும் வந்துட்டு மல்லியை வந்து வாழ்த்ததான் போறாரு. பரவாயில்லையே malli, இந்த மாதிரி நீ இந்த அளவுக்கு எக்ஸ் எக்ஸலண்ட்டாக என்னோட பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணதே இல்லை, ரொம்ப நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வாழ்த்துல வாயிலிருந்து வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ராஜி நினைக்கிறது என்ன அப்படின்னா, இதில் ஏதோ ஒரு கலவரங்கள் பண்ணி ஏன் என்னோட பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணணும்னு நான் நீ நினைக்கிறியா, ஸோ இதெல்லாம் எனக்கு தேவையா, எல்லாரும் எல்லாரும் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்திட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து மல்லியை திட்டணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மல்லியை வந்து நல்ல விதமாக பாராட்ட தான் போறாரு அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.